அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மக்களை நலமா இருக்கிறீங்களா? அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையில இன்றைய தலைப்பானது வந்து எழுநூத்தி எண்பத்தி ஆறுங்கிற எண்ணம் தாயத்து அணிவதும் முஸ்லீம்களுடைய அடையாளங்களா இந்த இதில் பேசுறோம். அதாவது வந்து இது வந்து நம்ம அவசியமா தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயமா இது காலங்காலமா வந்துட்டு இது பின்பற்றிட்டு இருக்கோம். இது எந்த அளவுக்கு வந்து குர்ஆன் ஹதீஸ்க்கு முரணானதுங்கிறது வந்து விளக்க வேண்டியது கடமையா இருக்குது. இன்ஷால்லா இதை பார்த்துட்டு பிறகு நமக்கு வந்து நிறைய திருத்துறதுக்கான வாய்ப்புகள், திருத்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்ஷால்லா தொடருவோம். இஸ்லாம் என்பது மதம் இல்லை, நேரிய மார்க்கம். மார்க்கம்னாலே உங்களுக்கு நேரிய வழின்னு தான் அர்த்தம். அந்த நேரிய வழியில வந்துக்கிட்டு எந்த விதமான வந்து குறைபாடும் இல்லாம அல்லாவும் அவருடைய தூதர் வந்து நமக்கு வந்து எல்லாமே வந்து நிரப்பமா கொடுத்துட்டு போயிட்டாங்க. எந்த அளவுக்கு சொன்னா ஆயிரத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து அரபா பிரிவுல வந்துட்டு அவங்க வந்து பேசுறதுல வந்துட்டு அது இறுதியான இறுதி நபியும் அவங்கதான், இறுதி வேதம் அதுதான், இறுதியான வார்த்தையும் அதுங்கிற மாதிரி தெளிவா தெளிவாக்கிட்டு போயிட்டாங்க. அப்ப வந்து அப்ப என்ன சொல்லப்பட்டுச்சோ என்ன செயல்படுத்துறதுக்கு நம்ம சொன்னாங்களோ அதுதான் வந்து கடமை. அதைத்தே நம்ம வந்து காலம் காலமா நம்ம பின்பற்ற வேண்டியது கடமையா இருக்கும். அதுக்குத்தான் வந்து கேள்வி கணக்கு இருக்குது. அதுதான் நம்ம சரிபட செய்ய வேண்டிய கடமையில இருக்கும். அதை விட்டுட்டு புதுசு புதுசா வந்து பிற மத கலாச்சாரத்தை பின்பற்றுறது, அவங்க செய்யறது மாதிரி நம்ம செய்யணும்னு ஆசைப்பட்டு சில பேர் வந்துட்டு அதை இது பண்ணும்போது வந்துட்டு இதுல வந்து பெரிய குழப்பங்கள் ஏற்படுது. இது வந்து மார்க்கத்துக்கு முரணான எந்த வேலையை செய்தாலும் வந்துட்டு அது வந்து நமக்கு வந்து நரகத்துல கொண்டு போய் சேர்த்துரும். நம்ம வந்து வாழ்றதே வந்து மறுமையில வந்து வெற்றி பெறதுக்காக நம்ம வாழ்றோம். அப்படி இருக்கும்போது வந்துட்டு நம்ம எந்த முறையில நடக்கணுங்கிறது வந்து ரொம்ப தெளிவா இருக்குது. பொதுவா பாருங்க, இப்ப எழுநூத்தி எண்பத்தி ஆறு எடுங்களேன். அதை வந்து எழுநூத்தி எண்பத்தி ஆறு வரைக்கும், அதாவது எப்படின்னு சொன்னா மேலை நாடுகள்ல வந்து ஆங்கில எழுத்துக்களை வந்து நியூமராலஜி முறைப்படி என்ன பண்ணுவாங்கனாக்கா, அதாவது எந்த அளவுக்கு சொன்னாக்க அது ஒரு சோசியம் கூட சொல்லலாம். அதாவது பேர்களை வந்துட்டு சில எழுத்துக்களை மாத்தினா கொஞ்சம் ஓரளவு அதிர்ஷ்டம் இருக்குங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருந்தது. அந்த அடிப்படையில என்ன பண்ணுவாங்கனாக்கா ஒரு பேர்ல வந்து எக்ஸ்ட்ரா ஏ சேர்க்குது, எக்ஸ்ட்ரா ஒவ்வொரு எழுத்துக்களை சேர்த்தாக்க அதனுடைய பேருடைய வந்து அதுல வந்துட்டு ஒரு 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 ஈரற்ற இருக்குங்கன்னு அவங்க நம்பினாங்க. அந்த அடிப்படையில தான் வந்து நியூமராலஜின்னு ஒரு முறையில வந்துட்டு ஒவ்வொரு எழுத்துக்கும் ஏபிசிடி இருபத்தி ஆறு எழுத்துக்குமே ஒவ்வொன்றுக்கும் ஒரு நம்பர் கொடுத்துருந்தாங்க. அந்த நம்பர் படி வந்துட்டு என்னன்னாக்கா ஒவ்வொருத்தரும் வந்துட்டு அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க வேலை நாடுகள்ல. அதுவே வந்து பரவி வந்து இந்தியாவுக்கு வந்துச்சு, தமிழ்நாட்டு எல்லா இடத்துக்கும் வந்துச்சுன்னு வைங்களேன். அதே மாதிரி வந்துக்கிட்டு அரபுலையும் வந்துக்கிட்டு நியூமராலஜி முறைப்படி இருக்குது. ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. ஆனா இந்த மாதிரி பயன்படுத்துறதுக்காக வேண்டி இல்லை. இவங்க என்ன பண்றாங்கனாக்கா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படிங்கிற வார்த்தைக்கு ஒவ்வொரு எழுத்துக்குமே ஒவ்வொரு அரபி சொல்லுக்குமே ஒவ்வொரு எழுத்தியா நம்பரை நம்பரை சேர்த்து முழு மொத்த கூட்டுத்தொகை என்ன வருதுன்னு பார்த்து அதை வச்சு இது பண்ணாங்க. அதுல வந்து எழுநூத்தி எண்பத்தி ஆறு வர்றதாக அதை உறுதிப்படுத்துறாங்க. அதுல இருந்து வந்ததுதான் இது. இது வந்து காலங்காலமா வந்துக்கிட்டு நம்ம வந்து என்ன செய்யணும்னாக்க நம்ம எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் தான் ஆரம்பிக்கணும். எழுதுறதா இருந்தாலும் சரி, மற்றவங்க எது எது பண்ணாலும் சரி, சுலைமான் நபிக்கு எழுதப்பட்ட கடிதத்திலே பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் ஆரம்பிச்சிருக்காங்க. அது முன்னுள்ள வேதங்கள்ல இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம வந்துகிட்டு சுருக்கி பண்றதுக்கு நமக்கு எந்த விதத்திலையுமே வந்து நமக்கு வந்து எந்த அதிகாரமும் இல்லை. பொதுவா வந்து எழுநூத்தி எண்பத்தி ஆறுங்கிறது வந்து வெறும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்னு வரணும்னு நினைச்சா அது தவறு. அது எந்த பேரும் போடலாம், ஒண்ணும் இல்ல. உதாரணத்துக்கு வந்து காமிக்கிற பாருங்க, ஹரே கிருஷ்ணான்னு வருது. ஹரே கிருஷ்ணான்னு வர்றதுக்கு வந்துட்டு அதுல என்ன வந்துட்டு பாருங்க நீங்க, அதுக்கும் வந்து எழுநூத்தி எண்பத்தி ஆறு தான் வருது. அப்ப இப்ப நம்ம சொல்றது வந்துகிட்டு எந்த நோக்கம் எந்த நோக்கத்தை சொன்னாலும் வார்த்தைகள் மாறுதா இல்லையா? இப்ப இந்த மாதிரி நம்ம செய்யறதுக்கு மார்க்கத்துல அனுமதி இருக்கா? நம்ம வந்து இந்த மாதிரி வந்து ரசூல்லா காலத்துல வந்துகிட்டு சகாபாக்கெல்லாம் மற்றவங்களை யாரும் வந்து இந்த மாதிரி நம்பர் உபயோகப்படுத்திருக்காங்களா? நம்ம அதை சிந்திக்கணும். முதல்ல நமக்கு வந்துட்டு எது தவறுன்னு தெரியுதோ அது தெரியுதோ அதை வந்து திருத்திக்கணும். இது எந்த எந்த அளவுக்கு ஆகி போச்சுன்னா, இன்னைக்கு தர்கா வழிபாடுல போனதுனால அங்க போயிட்டோம்னா என்ன ஆகுனாக்கா எல்லாம் வந்துட்டு அந்த இந்த எழுநூத்தி எண்பத்தாறை வந்து பயன்படுத்துறது, இந்த சில தாயத்து தகடுகளை வந்து பயன்படுத்துறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து இந்த நம்பர்களை பயன்படுத்துறாங்க. இந்த கட்டம் போட்டுட்டு இந்த விஷயம் பிற மதத்துல வந்து அந்த மாதிரி இருக்கும். இந்த செப்பு தகடுல வந்துட்டு இந்த மாதிரி கோடு மாதிரி போட்டு முக்கோணம்லாம் போட்டு வச்சு வைப்பாங்க. சில வீடுகள்ல பறக்கத்துக்காக வேண்டி அவங்களுடைய நம்பிக்கைப்படி அவங்க செய்வாங்க. அதையே வந்து இஸ்லாத்தையும் கொண்டு வந்துட்டாங்க இந்த கபர் வணங்குறவங்க. அதனால என்ன ஆகி போச்சுன்னு சொன்னா மக்கள்கிட்ட வந்து பெரும்பாலான மக்கள் வந்து வழிகிறதுக்கு இது பெரிய காரணம் ஆகி போச்சு. பொதுவா பாருங்க நீங்க, இதை பத்தி இப்ப எழுநூத்தி எண்பத்தி ஆறுக்கு வந்து இவ்வளவு அழகா உங்களுக்கு விளக்கம் கொடுத்தாச்சு. இதை வந்து இது கூடுமா கூடாதுன்னு நீங்க முடிவு பண்ணுங்க. நீங்க ஏன்னு கேட்டா எழுநூத்தி எண்பத்தி ஆறு மட்டும்தான் வருதுன்னு சொல்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் மட்டும்தான் வருதுங்கிறது உங்களுக்கு இதுல ப்ரூவ் பண்ணிட்டோம். அதுக்கு மேல வந்துக்கிட்டு எது வந்தாலும் நம்ம எழுதணும்னு விரும்புறோமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் தமிழ்ல எழுதுங்க, எழுதுங்க, தமிழ்ல எழுதுங்க, இங்கிலீஷ்ல எழுதுங்க, அரபு தெரிஞ்சு அரபுல எழுதுங்க, எழுது எழுத முடியல. எவ்வளோ கதை எழுதுறீங்க, போறீங்க, வர்றீங்க, பேசுறீங்க. அப்படி இருக்கும்போது வந்துட்டு இதுல எழுதுற வந்து இதுல சுருக்கிறதுல உங்களுக்கு என்ன நன்மை கிடைச்சிது? நன்மையை விட போகாம போகுது. ஞாபகம் வச்சுக்க முதல்ல. அந்த எழுத்துல மகிமை இருக்கிறதா வந்துக்கிட்டு அந்த நம்பர்ல மகிமை இருக்குதா நினைச்சிட்டு என்ன பண்றாங்கனாக்கா வந்து எழுநூத்தி எண்பத்தி ஆறு வந்து இதுல போட்டிருப்பான். அதாவது எதுனாக்கா தீங்கிற படத்தை ரஜினி அதை வந்துட்டு அந்த போர்ட்டலா இருக்கும்போது போர்ட்டலுக்குள்ள நம்பர் எழுநூத்தி எண்பத்தி ஆறு இருக்குல்ல, அவர் வந்து எதிரி வந்து ஷூட் பண்ணும்போது வந்து அந்த தகவலில் பட்டி இது பண்ணா அவர் கா எழுநூத்தி எண்பத்தி ஆறு காமா காப்பாத்துறதா வந்து சித்தரிப்பாங்க. இப்படிதான் நம்ம நம்ப வச்சதுனால நம்ம மூளையில வந்து ஃபுல்லா ஏறி நிக்குது. இது வந்து இதுக்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் இல்லைங்கிறது முதல்ல முதல்ல விளங்கிக்கணும் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது வந்து தாயத்து. நிறைய பழைய படங்களை புறமே பாருங்க, பெரும் பெரும் நடிகர்கள்லாம் வந்துட்டு ஒரு முஸ்லீமா நடிக்கும் போது வந்து அவங்க வந்து தாயத்து கட்டியிருப்பாங்க, தாயத்து கழுத்துல கட்டியிருப்பாங்க, இதுல கையில கட்டியிருப்பாங்க. இது எம்ஜிஆர் கட்டி இது குலை பகாவலிங்கிற படத்துல பார்க்கலாம். அதே மாதிரி பாவ மன்னிப்புல வந்து சிவாஜி வந்து கட்டியிருப்பாரு, அவர் மூணு தாயத்து கட்டியிருப்பாரு. அவர் அவர் பெரிய தொப்பி வந்து துருக்கி தொப்பி கொண்டு போட்டிருப்பாரு. அவரு தாயத்தை பத்தி இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு பாருங்க நீங்க. அதாவது வந்துங்க இது வந்து பிற மதத்துலதான் இது இருக்குது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா, அவங்களுடைய கடவுள்களுக்கு அந்த கோயிலுக்கு போறவங்க, அந்த இதுல போறவங்க என்ன பண்ணுவாங்கன்னாக்கா, அங்க போயிட்டு வந்து சின்ன குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு ஏதாவது பயந்துட்டா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அங்க வந்து ஒரு தாயத்து மாதிரி வாங்குவாங்க. வாங்கிட்டு வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, சில சுலோகங்கள்லாம் எழுதி அது வந்து சமஸ்கிருதத்திலையோ தமிழ்லையோ எதிரோ எழுதி அதை ஒரு டப்பியில போட்டு அதை வந்து இது வந்து கட்டிக்க, இத்தனை நாள் கட்டியிருக்கணும், இது இடுப்புல கட்டணும், இது கழுத்துல கட்டணும், இது கையில கட்டணும், இது அவுக்கக்கூடாது, இதனால இதை அவுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பு ஏற்பட்டுன்னு சொல்லிட்டு பயமுறுத்தி கட்டி விடுவாங்க. அதே கலாச்சாரத்தை வந்து நம்ம இதுலயும் வந்துருச்சு. எந்த ரூபத்தை வந்துச்சுனாக்கா தர்கா ரூபத்தை வந்துருச்சு. தர்காவில் வந்து எல்லா இடங்களையும் எல்லா தர்காக்களையுமே நீங்க பார்க்கலாம். இந்த தாயத்து கடை இல்லாத இது நீங்க பார்க்க முடியாது. எந்த அளவுக்கு சொன்னா அங்க என்ன பண்றாங்கன்னு சொன்னா, இது ஒரு வியாபாரமா ஆக்கிட்டாங்க. அங்க தர்காவே வியாபாரம் ஆகி போச்சு. அது வந்து தர்காவில வந்து வர்றவங்கள்ட்ட வந்து நேர்த்திங்கிற பேர்ல வந்துக்கிட்டு அவங்கள்ட்ட வந்து பூ பழம்லாம் வந்து எப்படி இந்துக்கள் கோயில்ல வந்து எப்படி வந்து பிரசாதம் வச்சு இது பண்றாங்களோ அதே மாதிரி அங்கேயும் வந்து பூ தட்டுக்கிட்டு எல்லாம் வச்சு அங்க நேர்ச்சை பண்ணி அங்க வந்து கால் மாட்டுல வச்சு எல்லாம் பண்ணி, அதாவது இல்லாத கூத்து பூரா வந்து அங்கே பிற மதத்தில் இருக்கிற அத்தனையுமே வந்து இதில் கொண்டு வந்து சேர்த்தாச்சு. இதை சேர்த்து இவங்க காசுக்காக வேண்டி, அற்ப காசுக்காக வேண்டி ரொம்ப கேவலமான நிலைக்கு போயிட்டாங்க. இதனால என்ன ஆகி போச்சுனாக்கா, இதை வந்து மக்கள் அநியாயமா மக்கள் அறியாத மக்கள் ஏமாறுறாங்க. இந்த மக்கள் ஏமாறுறதோட இல்லாம இவங்களுடைய அமல்கள் பூராமே பாழா போயிடுது. இது நினைச்சு பார்க்கும்போது வந்துட்டு என்னன்னாக்கா, எவ்வளவு பெரிய கொடூரமான செயலை செய்யறங்கிறது கூட கொஞ்சம் கூட வந்து அஞ்ச மாட்டுறாங்க இந்த தர்காவாசிகள் வந்து. பொதுவா பாருங்க, அதாவது எவனோட பிறமத கலாச்சாரத்தை பின்பற்றுகிறான் அவன் அவனை சேர்ந்தவனு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ரொம்ப தெளிவா சொல்றாங்க. பிறமத கலாச்சாரத்துக்கு போக வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு? அப்படி போகும்போது என்ன ஆகுதுன்னு சொன்னா, இதோட பாதிப்பு எந்த அளவுக்கு ஆகுதுன்னு தெரிஞ்சு கூட வந்துகிட்டு இதை வந்து பெரும்பெரும் ஆலிம்சாக்கள்லாம் இருக்காங்க, ஒவ்வொரு ஜும்மாவிலையும் பயன் பண்றாங்க, ஏதோ குர்ஆன் ஹதீஸை பேசுன்னு சொல்லிட்டு செய்யறாங்க. ஆனாலும் அவங்க வந்துட்டு இதெல்லாம் சொல்லணும், எச்சரிக்க வேண்டிய கடமை அவங்களுக்கு இருக்குது. வாயை திறக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டா அவங்களுக்கு இது பொழப்பா போச்சு. ஏன்னா இதை பத்தி ஏதாவது சொல்லணும்னா பள்ளியில இருந்து நிர்வாகத்துல இருந்து நம்ம தூக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, சத்தியத்தை தெரிஞ்சு கூட வந்து சொல்லாததுக்கு எத்தனையோ அடிப்படை நான் கண்ணால பார்த்தேன். அதனால வந்துகிட்டு அல்லாவுக்கும் அல்லாவுடைய ரசூலும் வந்து காட்டி தந்த முறையை தவிர வேற எந்த இதுக்கும் போறதுக்கு நமக்கு இதே கிடையாது. பொதுவா பாருங்க, அது ஏன் ஒவ்வொரு விஷயத்திலும் பாருங்க, அதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னாக்கா, எவன் ஒருவன் தாயத்தை தொங்க விடுகிறானோ அவன் இணை வைத்து விட்டான் என்று கூறினார்கள். அறிவிப்பவர் உக்பா பின் ஆமீர் அலி அவர்கள். நூல் அகமதுல பதினேழாயிரத்தி நானூத்தி இருபத்தி ரெண்டாவது ஹதீஸாவும் இருக்குது, பதினாறாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தோரு ஹதீஸாவும் இருக்குது. ரொம்ப கடுமையான இது வந்துட்டு வரும்போது நம்ம எவ்வளவு தூரத்துக்கு எச்சரிக்கையாக இருக்கணும் பாருங்க. ஒரு விஷயத்துலயும் சில விஷயங்களெல்லாம் நம்ம வந்துகிட்டு நம்ம வந்து சாதாரண நினைச்சிருக்கோம், நல்லதுதானே நினைச்சு செஞ்சிருக்கோம், நல்லதானே பெரியவங்க செய்யறாங்களே செஞ்சிருக்காங்களே, காலகாலமா செஞ்சிருக்காங்களே, தப்பாக செஞ்சிருப்பாங்களோ அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அது தவறு. ஏன்னு கேட்டா நமக்கு இன்னைக்கு அல்லாஹ் தாலா வந்து குர்ஆன் ஹதீஸ் வந்து தெளிவா கொடுத்துருக்கான். முன்ன கூட அரபில இருந்தது, இப்ப தமிழாக்க நிறைய வந்துருச்சு. நம்ம என்ன மொழி தெரியுமோ அந்த மொழியிலேயே நம்ம வந்து பார்க்கலாம், தெரிஞ்சுக்கலாம். அது ஒன்னொன்றுக்கு ஏதாவது டவுட் தான் உடனே உடனே வந்துட்டு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது அந்த மாதிரி இருக்கும்போது வந்துட்டு நம்ம அதெல்லாம் விட்டு போட்டு நம்ம பொடுபோக்க நம்ம வந்துட்டு இப்படி நம்ம வேண்டு நம்ம வேலை உண்டு, நம்ம இது இருந்தா இது இருந்தா போதும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னு சொன்னா இதனால வந்துக்கிட்டு நமக்கு பெரும் மட்டும் பாதிப்பு ச- சந்திப்போம். இதை பாருங்க, நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கூறுறாங்க, செய்திகளில் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும், நடைமு நடைமுறையில் மிகவும் சிறந்தது முகமது ஸல்லல்லாஹு அவருடைய நடைமுறையாகும். காரியங்கள் எல்லாம் மிகவும் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவாக்கப்பட்டவையாகும். புதிதாக உருவாக்கப்பட்டக்கூடிய அனைத்தும் பிதத்துகளாகும். ஒவ்வொரு பிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். அல்லாஹ் அக்பர். பாருங்க, நரகத்துல கொண்டு போய் சேர்க்கிற அளவுல உள்ள பாவத்தை நம்ம வந்து அறியாம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனால வந்து இந்த மாதிரியான தவறுகள் இருந்து நம்ம மீண்டு நம்ம ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு காட்டி கொடுத்த வழிப்படி நம்ம நடக்கிறதுக்கு நமக்கு அல்லாஹ் தாலா துணை புரியணும். துவா செய்வோமாக. அல்லாஹ் நன்மையாக்குவானாக. இதுவரை நீங்க கேட்ட விஷயம் மிக மிக முக்கியமானதுன்னு உங்களை எல்லாம் உங்களுக்கு நல்லா வழங்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால வந்துட்டு இதை வந்துக்கிட்டு வந்து லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லாம் நிறைய பேருக்கு தெரிய வேண்டியிருக்குது. உங்க மூலமா வந்து இது பண்ணும்போது வந்து இதனால உங்களுக்கு அதிகமான நன்மைகளை சம்பாதிப்பீங்க. அதே மாதிரி வந்துக்கிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் பண்ணுங்க. எல்லாம் பண்ணாதான் வந்துக்கிட்டு வந்து வந்து இந்த வீடியோவில் முன்னால வந்து நிற்கும். அதனால வந்து கொஞ்சம் செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.